இன்னைக்கு என்ன பாப்பா, அப்பா குளிக்க வைக்கிறாங்களா ஒன்று? பிறந்த நாளுன்றனால. ஏ தங்கம், ம், பிறந்த நாள் குளியல் அப்படித்தானே பாப்பா கிள்ளி? எனக்கு என்னன்னு அப்படியே நிற்கிறா பாருங்கப்பா. ஆ ஏ பாப்பா கிளி. எங்கடா விட்டா ஓடலாம், விட்டா போதும், விட்டா போதும்.
இருமா.
இப்படியா குளிப்பாங்க? ஏன் பாப்பா சந்துக்குள்ள போய் காலை ரெண்டையும் எடுத்து முட்டி மேலே வச்சுக்குவாப்பா. இப்படியா இப்படியா? இந்த பக்கம் பூந்து இந்த பக்கம் வந்துடலாம். ஆ? இப்படி போய் இப்படி வந்துடலாம். குளிக்கணும்னா தான் கஷ்டம். குளிக்கிறது மட்டும் எனக்கு பிடிக்காது.
மூஞ்சி மட்டும் கழுவுறோமா?
அதை ஃபஸ்ட்டு தொடச்சிக்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறமா போ. ஒழுகுது தண்ணி. ஏ பாப்பா, வால் கொஞ்சம் நல்லா தொடச்சி விடுங்க.
இந்த குளியல்
இந்த குளியல்லையே நீ பவுன்றியா? ஏ பாப்பா, முடிஞ்சு பிறந்த நாள் குளியல் இன்னைக்கு. ம்.
வந்து
விட்டா போதும். போ, மேலே போ. ஆ, போயிட்டு வா, போயிட்டு வா, கொஞ்ச நேரம் போடு.